نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: يدخل أهل الجنة الجنة وأهل النار النار، ثم يقول الله تعالى: أخرجوا من كان في قلبه مثقال حبة من خردل من إيمان فيخرجون منها إلى آخره، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் ஈமானுடைய கடுகளவேனும் ஈமான் இருக்கக்கூடியவர்கள் அல்லது சிறிதேனும் நன்மைகள் செய்யக்கூடியவர்கள் நாளை அவசியம் சொர்க்கத்தில் பிரவேசிப்பார்கள். ஆனால் இவர்கள் செய்த தன் தவறுகளுக்காக வேண்டி என்ன சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதை பற்றியும் இதில் இலேசாக மேற்கோள் காட்டப்பட்டிருக்கின்றது. அது விரிவாக நாம் பார்ப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையில் விசாரணைகள் முடிந்த பின் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலும் நரகவாசிகள் நரகத்திலும் நுழைந்து விடுவார்கள். பின்னர் உள்ளத்தில் கடுகளவேனும் ஈமான் இருப்பவரை நரகத்தில் இருந்து வெளியேற்றி விடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுவான். உடனே அவர்கள் கருத்தவர்களாக அதிலிருந்து வெளியேற்றப்பட்டு மாவுல் ஹயா என்று சொல்லக்கூடிய ஆற்றில் போடப்படுவார்கள். அந்த ஆற்றில் அவர்கள் இறங்கிய உடனே அவர்கள் அந்த ஆற்றில் போடப்பட்ட போதும் பெரும் வெள்ளம் பாயும் ஓடைக்கரையில் விதைகள் முளைப்பது போல பொலிவடைந்தவர்களாக அவர்கள் அதிலிருந்து எழுவார்கள்.
அவை வளைந்து மஞ்சள் நிறமாக இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுபோல் அவர்கள் எழுப்பப்பட்டு சொர்க்கத்திற்குள் அவர்கள் பிரவேசிப்பார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இப்போ கடுகளவேனும் கொஞ்சமாச்சும் அவங்க ஈமான்கிறது உங்கள் உள்ளத்தில், ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருந்தால் அல்லாஹு தஆலா அவர்களையும் சொர்க்கத்திற்குள் பிரவேசிக்க செய்கின்றான். ஆனால் அவன் செய்த தன் தவறுக்காக வேண்டி, அவன் செய்த பாவத்திற்காக வேண்டி அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? தண்டனையும் கொடுக்கப்படுகின்றது. அவங்க நரகத்தில் வேதனை செய்யப்படுவாங்க, எல்லாம் செய்யப்படுவாங்க. எந்த அளவிற்கு அப்படின்னா அவர்கள் செய்த தவறுக்கு தகுந்த தண்டனைகள் கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டுன்னு எப்படி அடுப்பில் வச்சதுடைய விறகு கட்டைகள் இருக்குதோ, அடுப்பில் வச்ச விறகு கட்டைகள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எரிஞ்ச ஒரு விறகு கட்டையை வந்து எரிஞ்சிருக்கும், பாதி எரிஞ்சிருக்கும். எரிஞ்ச உடனே அந்த விறகு கட்டையை எடுத்து அணைச்சி பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? கருப்பாக இருக்கும். அது முழுமையாக எரிஞ்சுன்னா சாம்பலாக இருக்கும். முழுமையாக எரியவும் இல்லை, அது எரியாமல் இருக்கல, பாதி எரிஞ்சு பாதி எரியாமல் இருக்கக்கூடிய அந்த கறிக்கட்டையை, அடுப்புக்கட்டையை எடுக்கும் பொழுது எப்படி கருப்பாக இருக்கின்றதோ, இது போன்று இவர்கள் நரகத்திலிருந்து வெளியே வரக்கூடியவர்கள் கருத்தவர்களாக இவர்கள் வெளியே வருவார்கள். இன்னும் இதனுடைய விரிவுரைகளில் நாம் சென்று பார்க்கக்கூடிய சமயங்களில் அவங்களுடைய தோற்றங்கள் எல்லாம் விகாரமாக, பங்கரையாக, கண்கள் எல்லாம் சிவத்தவர்களாக, அவர்கள் எல்லாம் அப்படியே எடுத்து கொண்டு வரும்போது பார்த்தாலே பயமாக இருக்கும், அந்த அளவுக்கு இருப்பாங்க. கொண்டு வரப்பட்ட இந்த மாவுல் ஹயா என்று சொல்லக்கூடிய ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கின்றது. சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியில் இந்த நதி ஓடிக்கொண்டிருக்கிறது, மாவுல் ஹயா. இந்த நதியில் வந்து அவர்கள் இறங்கி குளிப்பார்கள். குளித்த உடனே ஜொலித்த மெனி உடையவர்களாக இவர்கள் வெளியே வருவார்கள். அதுதான் ரசூலுல்லாஹி உதாரணத்தையும் சொல்லி காட்டுறாங்க. எப்படி ஆற்றங்கரை ஓரத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு வித்துக்கள் விழுந்திருக்குது. இந்த தீவுகள் சைடு போனோம்னா, இந்த நல்லதண்ணி தீவு இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க, அந்த தீவு சைடெலாம் போனோம்னா தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கும். அந்த தென்னை மரத்தில் வந்து தேங்காய் யாரும் பறிக்கவும் மாட்டாங்க, யாரும் இது செய்ய மாட்டாங்க. அதான் தன்னால் வந்து உதிர்ந்து பழையபடியும் கடலில் உளுந்து அந்த கடலில் இருந்து அலைகளின் மூலியமாக அரித்து மீண்டும் அது கரைக்கு ஒதுக்கப்பட்டுரும். அது மீண்டும் வந்து அந்த என்ன ஆகும், அந்த தேங்காய் வந்து மீண்டும் முளைச்சி வரும் இங்கிருந்து. அப்போ அந்த கரைகளில் போடப்பட்ட அந்த வித்துக்கள் எப்படி முளைத்து வரக்கூடிய சமயத்தில் அதை முட்டிக்கிட்டு அப்படியே அந்த வித்திலிருந்து வெளியே வரும்பொழுது கொடைகள் போல் வளைஞ்சிருக்கும். வளைஞ்சிருந்து அந்த மஞ்சள் நிறமாக இருந்து எப்படி ஜொலிப்பாக தெரிகிறதோ, இதுபோல இவர்கள் அந்த நீரில் இருந்து எழக்கூடிய சமயங்களில் அந்த அளவிற்கு ஜொலிப்பாக இருப்பார்கள்.
அல்லாஹ் அந்த அளவுக்கு அழகை மீண்டும் கொடுப்பான். இவர்கள் இருந்த அழகை விட மீண்டும் ஒரு பெரும் அழகை பெற்றவர்களாக வருவார்கள். எதன் காரணமாக? கொஞ்சமாச்சு கடுகளவேனும் ஈமான் இருந்தால், ஈமான் எனக்கூடியது அல்லாஹின் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரியமும் பாசமும் இருந்தால் அவர்கள் மீண்டும் சொர்க்கத்திற்குள் பிரவேசிப்பார்கள். இன்னும் அந்த சொர்க்கங்களை பார்க்கும் பொழுது அதுனாவான சொர்க்கம் என்று சொல்லக்கூடியது மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த மூளைக்கு சிந்திக்க முடியாத, நம் காதுகளில் கேட்காத, வாய்கள் பேசப்படாத அவ்வளவிற்கு உயர்தரமான சொர்க்கமாக அந்த இது நமக்கிடம் அதுனாவான மிகவும் கீழ்த்தரமான, அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சொர்க்கம் இருக்குது, அதே அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு ஹதீத்துகள் நம்மளுக்கு அதை சொல்லி காட்டப்படக்கூடியதாக இருக்குது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியங்களை வல்லவல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தால் உயர்தரமான சொர்க்கங்களை ஜன்னத்துல் ஃபர்தௌஸ் ஜன்னத்து நயீம் என்ற உயர்தரமான சொர்க்கங்களை வல்லவல்லாஹ் நமக்கு தந்தால் உருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.